ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் 24ஆம் தேதி புதன்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பார்த்தலாம். இன்றைக்கி ஒரே கொண்டாட்டம் தாங்க. எப்படா ரோகிணி மாட்டுவாங்க மாட்டுவாங்க நம்மளாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம்ல. இன்றைக்கி வந்து விஜயா வந்து நம்ம ஆசையெல்லாம் தீர்த்துட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு எபிசோடு தான் இன்றைக்கி. முத்து வந்து ஒரு பக்கம் அந்த ஜீவாவை கூப்பிட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பூஜை தான், ஒரே பிரார்த்தனை தான், நல்லா போயிட்டுருக்கு. நல்லா கொண்டாட்டமாக ஃபஸ்ட்டு விநாயகர்லேருந்து ஆரம்பிக்கலான்னு கூட்டிகிட்டு வராங்க விஜயா. விநாயகர் வந்து கும்பிட்டுக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்களும் சாமி கும்பிட்றாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்றாங்க. அதெல்லாம் இல்லை, தோப்புக்காரணம் போடணும் போடு அப்படின்றாங்க. தோப்புக்காரணமா அப்படின்ட்டு இவங்க ஒன்று மட்டும் போடுறாங்க. ஒன்றெல்லாம் இல்லை, போடு போடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் தோப்புக்காரணம் போட வைக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது சூடத்தை ஏற்றி சாமி கும்பிட்டுலாம் அப்படின்றாங்க. மனோஜும் சூடம் கொடுக்குறாங்க. எங்கே ஏற்றுறாங்கன்றீங்க? கையில் ஏற்றுறாங்க சூடம். ஐயோ நான்லாம் கையை கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்றாங்க. குடு குடு, முதல்ல கையை கொடு, இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, உங்கள் அப்பா வெளியில் வர வேணாம், கையை கொடுன்னு கையை பிடிச்சி இழுத்து அதில் வந்து சூடத்தை வச்சு கொளுத்தி விட்டு சுற்று சுற்றுன்னு சுத்த சொல்கிறாங்க சாமி முன்னாடி. நம்ம ஸ்ருதியா ஒரே குஷியாக பார்த்துட்ருக்காங்க. ஐ என்னென்னவோ செய்ய சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து வந்துடுறாரு கோயிலுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜீவாட்டை வந்து சொல்கிறாங்க, மேடம் நீங்கள் இங்கேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்றாங்க. ரொம்ப லேட் ஆக்கிடாதீங்க அப்படின்றாங்க. இல்லை இல்லை மேடம் 10 நிமிஷம்தான், ஒரு சின்ன பூஜை, அது மட்டும் முடிஞ்சது உடனே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து பார்க்குறாரு. பார்த்தா நம்ம பார்லர் அம்மா வந்து நல்லா மங்களகரமாக நின்றுட்டுருக்கு. என்ன என்ன இதெல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து கேட்குறாரு. அதான் சொன்னான்ல நான் தான் பரிகாரம் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோன்னு சொல்லிட்டு, இந்த பூஜை பிரார்த்தனை எல்லாமே வந்து ரோகிணியோட அப்பா வெளியில் வர்றதுக்காக தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஆள் ஜெயிலேருந்து வெளியில் வரணும்னா கோர்ட்டில் போய் வாதாடணும், அதை விட்டுட்டு இப்படி கோயிலெல்லாம் கும்பிடக்கூடாது, இதில் என்ன வேற வர சொல்லிட்டீங்க அப்படின்றாங்க முத்து. உடனே வந்து விஜயா வந்து சொல்கிறாங்க, மீனா இங்கே பாரு, நான் வந்து பூஜை இதெல்லாம் பண்ணணும், அவனை பேசாமல் அமைதியாக வர சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து எங்கே பேசாமல் வாங்கங்க அப்படின்றாங்க. ஐயோ மீனா காரில் வந்து ஒரு ஃபாரின் சவாரி வந்து உட்காந்துட்ருக்கு, இப்போ வந்து இங்கே இருங்க இருங்கன்னா எப்படி நான் கிளம்புறேன் தான் வந்துட்டேன்ல கிளம்புறேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் இல்லை, ஒரு 10 நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. டக்குன்னு முடிஞ்சிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிடு அப்படின்றாங்க. அவங்களும் நல்லா சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்க பிரதர்ஷனம் பண்ண சொல்கிறாங்க. அங்க பிரதர்ஷனமா, ஐயோ ஆண்டி எனக்கு இப்போயே வந்து கையெல்லாம் வலிக்குது அப்படின்றாங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது, சொன்னால் கேளு, உருளு அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா அங்க பிரதர்ஷனம் பண்ண சொல்கிறாங்க. போ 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 அப்படின்ட்டு வந்து ரோகிணி ஒரு பக்கம் ஃபுல்லாக அங்க பிரதர்ஷனம் பண்ண சுற்றி சுற்றி வராங்க கோயிலை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க ரவிட்ட, அடுத்தது என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கறதுக்கு எனக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது, வா வா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே இந்த மாதிரி வந்து அங்கே பிரதர்ஷனம் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து மனோஜ் ஒரு கால் வருது. வேற யாரும் இல்லை, அவரோட மொட்டத்தில் ஃப்ரெண்டு தான். அவர் வந்து கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து வெளியில் வந்து பேசிட்டு இருக்காரு. ஆமாம் ஆமாம் பணத்துக்காக தான் இந்த பரிகாரம்லாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காரில் வந்து ஜீவா வந்து இருக்காங்க.
கார்லேருந்து வெளியில் வராங்க. வெளியில் வந்து நின்றுட்டு அப்படியே வந்து கோயிலை வந்து பார்த்துட்ருக்காங்க. மனோஜை வந்து பார்த்துட்றாங்க. மனோஜை பார்த்தோமே இவங்க பயந்துட்டு காருக்குள்ளார போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசிட்டே கார் பக்கத்துலேயே தான் வந்து நிற்கிறாரு மனோஜ். காரையே சுற்றி சுற்றி வந்து ஃபோன் பேசிகிட்ருக்காங்க. ஆனால் ஒரு வழியாக அவங்க வந்து அப்படியே அங்கேயும் இங்கேயும் மறைஞ்சு எப்படியோ தப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து வந்து சொல்கிறாரு, அதான் முடிய போதில்ல, எனக்கு டைம் ஆகுதுப்பா, காரில் வேற சவாரி உட்கார வச்சுட்டு வந்திருக்கேன்ப்பா, சொன்னால் புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அண்ணாமலையும் சரி சரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கார் இல்லையா, கார் பின்னாடியே நின்றுட்டு ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க ஒளிஞ்சு ஒளிஞ்சு உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார முத்து வந்து வந்துடுறாரு. டேய் கொஞ்சம் அந்த பக்கம் போ, நான் வந்து கிளம்பணும், எனக்கு டைம் இருக்குது, போ போ உள்ளே போய் நீயும் சேர்ந்து அங்கே பிரதட்சணை பண்ண, அப்போ தான் உன் மாமனார் சீக்கிரமாக வெளியில் வருவார் போ அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து முத்து வந்து கிளம்பிடுறாரு. எப்படியோ இந்த தடவை வந்து அந்த ஜீவா வந்து மனோஜ் கண்ணில் படாமல் தப்பிச்சிட்டாங்க. இங்கே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பிரதட்சணம்லாம் முடிஞ்சு வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்காக அவங்க அப்பாவோட பேரை கேட்குறாங்க. இவங்க வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. ரோகிணி, என்னதுமா உங்கள் அப்பா பேரை நிஜமாக எங்களுக்கே இன்னும் கூட தெரியல, ஆமாம் உங்கள் அப்பா பேரை தான் என்ன அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து கேட்குறாங்க. தாதா அப்படின்னு சொல்லிட்டு தனம் அப்படின்றாரு. தனமா அது வந்து பொம்பளை பேர் இல்லை அப்படின்றாரு அந்த அர்ச்சகர். உடனே பார்த்தீங்கன்னா ரோகிணி சொல்கிறாங்க தனசேகர் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரி சரி அந்த ராசியும் நட்சத்திரமும் சொல்லுங்க அப்படின்னதும் மேச ராசி பூஷ நட்சத்திரம் அப்படின்றாங்க. பூஷ நட்சத்திரத்துக்கு வந்து மேஷ ராசி வராதே அப்படின்றாங்க. உடனே வந்து மீனா வந்து சொல்கிறாங்க அஸ்வினி பரணி இதெல்லாம் தான் வரும் வந்து மேஷராசிக்கு அப்படின்னதும் ஆமாம் ஆமாம் அஸ்வினி நட்சத்திரம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக இன்னையோட பூஜைலாம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட விரத முறைகள் சொல்கிறாங்க. அந்த அர்ச்சகர் வந்து சொல்கிறாங்க 48 நாள் விரதம் இருக்கணும், சாப்பாட்டில் வந்து உப்பு சேர்த்துக்கூடாது, நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது, அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் அவங்களே தான் செஞ்சு சாப்பிட்டுக்கணும், அவங்க விரதம் இருக்கும்போது அவங்களுக்கு வேறு யாரும் ஹெல்ப் பண்ணக்கூடாது, தரையில் தான் படுக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரோகிணிக்கெலாம் ஒரு நிமிஷம் தலையே சுற்றிடுது. அதுக்கப்புறம் கோயிலேருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. இவங்க ரோகிணி வந்து பார்த்திங்கன்னா பார்லர் போகிறாங்க. பார்லரில் வந்து வித்யாட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அப்போது உங்கள் அப்பா ஜெயிலேருந்து வர்றதுக்காக நீ வந்து 48 நாள் விரதம் இருக்க போகிற அப்படி தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ அதை ஏண்டி கேட்குற, நான் வந்து இவர் ஜெயிலுக்கு போயிட்டாருன்னு சொல்லி தெரிஞ்சால் வந்து என்ன எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு பார்த்தா இப்போ அவர் ஜெயிலேருந்து வர்றதுக்காக பூஜை புனஸ்காரன்னு சொல்லிட்டு என் மாமியார் வந்து ரொம்ப படுத்தி எடுக்கிறாங்க. நான் கூட நினச்சேன் அந்த வீட்டில் வந்து முத்து தான் நினச்சதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு செய்வார், அவர் எப்போ என்ன பண்ணுறாருன்னு எதிர்பார்க்கவே முடியாது, அந்த குணம் எப்படி தான் அவருக்கு வந்துச்சுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இப்போ தான் தெரியுது அந்த குணம் வந்து எங்கள் மாமியார்கிட்ட தான் வந்திருக்கு. அதனால தான் எங்கள் மாமியாரும் வந்து பார்த்தோன்னா திடீர் திடீர்னு அதிர்ச்சி கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா இவங்க வித்யா வந்து கிரில் சிக்கன் வேறு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அது வந்து வருது. அதை பார்த்ததுமே இவங்களுக்கு நாக்கிலலாம் எச்சி ஊறுது. ஆனால் வித்யா வந்து சொல்லிடுறாங்க, இதோ பாரு, உனக்கு அப்பா வேணா இருக்காமல் வர இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வந்துட்டு உங்கள் மாமியாரை வந்து இருக்க சொல்கிற விரதம் வந்து நிஜம்தான், அதனால் நீ பேசாமல் இரு, அதுக்காக நீ வேறு ஏதாவது வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து ரோகிணி வந்து சொல்கிறாங்க, எனக்கு இப்போ தாண்டி வந்து நிஜமாவே மனோஜ் வந்து கனடாக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்றாங்க. ஏன் அப்படின்றாங்க. இல்லை மனோஜ் வந்து கனடா கிளம்பிட்டான்னா கூடயே வந்து நானும் கிளம்பிடுவேன், அதுக்கப்புறம் இவங்களோட இந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்படியாவது தப்பிச்சிடுவேன், முதல்ல எப்படியாவது அந்த பணத்தை வந்து ரெடி பண்ணணும் அப்படின்றாங்க. எப்படி ரெடி பண்ண போகிற அப்படின்றாங்க வித்யா. இல்லை எப்படியாவது ரெடி பண்ணி மனோஜை வந்து கனடாக்கு அனுப்பணும், கூடயே நானும் கிளம்பிடணும் அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வராங்க ரோகிணி. வீட்டில் வந்து ரொம்ப அப்படியே டயர்டாக இருக்காங்க. அப்போ வந்து மனோஜ் வந்து கேட்குறாங்க, எப்போ வந்து அப்படின்னு வந்து இப்போ தான் வந்து எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்றாங்க. பசிக்குதா? ஆமாம் ஆமாம், நீயும் வேற பூஜை எல்லாம் பயங்கரமாக வந்து பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்கு கையெல்லாம் வலிக்குது மனோஜ் அப்படின்றாங்க. சரி சரி இரு நான் அழுத்தி விடுறேன் அப்படின்ட்டு கையை அமைக்க விடுறாரு. உடனே விஜயா வந்து வந்துடுறாங்க. டே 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 என்னடா பண்ணுற, முதல்ல வெளியில் வாடா, 48 நாளைக்கு அவள் பக்கத்துலேயே நீ போகக்கூடாது புரியுதா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. வந்து அவள் தனியாக தரையில் தான் படுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க விஜயா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஸ்ருதி வந்து மீனா நான் வந்து ஃபுட்டு வெளியில் ஆர்டர் பண்ணிடுறேன் சரியா அப்படின்றாங்க. வேணாம் ஸ்ருதி நானே சமைச்சிடுறேன் அப்படின்றாங்க. வேண்டாம் வேண்டாம் எனக்கு வந்து ஃபிஷ் சாப்பிடணும் போல இருக்குது, நான் வெளியில் ஆர்டர் பண்ணிக்கிறேன் அப்படின்னதும் உடனே விஜயா சொல்கிறாங்க, மா இல்லைம்மா வீட்டில் ஒருத்தவங்க விரதம் இருக்கும்போது இந்த மாதிரி நான்வெஜ்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னதும், அப்படின்னா நானும் ரவியும் வெளியில் போய் சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஸ்ருதி. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, ஸ்ருதி இருங்க ஸ்ருதி, நாளைக்கு நானே வந்து உங்களுக்கு வீட்டில் செஞ்சு தரேன், அடிக்கடி வெளியிலலாம் சாப்பிடாதீங்க, அது வந்து உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து அண்ணாமலையும் முத்துவும் வராங்க. என்ன இங்கே சீரியஸாக டிஸ்கஷன் போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இந்த மாதிரி வந்து ஸ்ருதி வந்து நான்வெஜ் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க, அதை தான் அம்மா வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ரவி வந்து சொல்கிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சொல்கிறாரு, ஆமாம்மா வீட்டில் வந்து ஒருத்தர் விரதம் இருக்கும்போது மற்றவங்க நம்ம நான்வெஜ் சாப்பிட்லாமா, சாப்பிடக்கூடாதுல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து முத்து வந்து கிண்டல் பண்ணுறாரு ரோகிணியை, என்ன பார்லம்மா கசக்கி போட்ட துணி மாதிரி இப்படி இருக்கியே அப்படின்றாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, ஏய் அவளே டயர்டாக இருக்கா சும்மா இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரோகிணியும் திட்டுறாங்க, அதோ பாரு மனோஜ் நான் ஏற்கனவே கடுப்பில் இருக்கேன், இவங்க வேற வந்து ஏதாவது சொல்ல போகிறாங்க, உன் தம்பியை பேசாமல் இருக்க சொல்லு அப்படின்றாங்க. டே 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, எப்பயும் வந்து பார்த்தோன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு புதுசாக வந்து தைச்சி வச்ச துணி மாதிரி இருப்பாங்க, ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா இந்த வீடு தொடச்சிட்டு போட்ட மாவு மாதிரி அப்படியே சுருங்கி போயிருக்காங்களே, அதனால தான் வந்து கேட்டேன் அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரவிகிட்ட வந்து சொல்கிறாங்க, ரவி நீயும் வந்து இதெல்லாம் வந்து பார்த்து வச்சுக்கோடா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்கள் மாமனார் ஏதாவது ஜெயிலுக்கு போயிட்டா அதுக்கப்புறம் நீயும் இந்த மாதிரி விரதம் பூஜைலாம் இருக்க வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி கேட்குறாங்க, எங்கள் அப்பா எதுக்கு ஜெயிலுக்கு போகிறாரு அப்படின்றாங்க. உடனே மீனா வந்து ஐயோ ஸ்ருதி அவர் ஏதோ சும்மா சொல்லிட்டு இருக்காரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி வந்து கலாட்டா போயிட்டுருக்கும்போது தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலில் வந்து எல்லாரும் சாப்பிட வந்து உட்காடுறாங்க. அப்போ ரோகிணியும் சாப்பிட்டு உட்கார்ந்துடுறாங்க. உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, பார்லர்மா நீ எங்கே சாப்பிட உட்கார்ற அப்படின்றாங்க. ஏன் நான் சாப்பிடக்கூடாதா அப்படின்றாங்க. உடனே வந்து அம்மா தான் சொன்னாங்கல்ல, நீ வந்து விரதம் இருக்க, நீ இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னதும் உடனே விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் நானுமே மறந்து போயிட்டேன் ரோகிணி, நீ எந்திரி, நீ எல்லாம் சாப்பிடக்கூடாது, எந்திரி எந்திரின்றாங்க. உடனே ஷாக் ஆறாங்க ரோகிணி. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் ரோகிணியோட இந்த விரதம் முடிகிற வரைக்கும் நம்மளுக்கு நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக தான் போகும் போல இருக்குது. சைட் பை சைடு இந்த ஜீவாவும் ஏதாவது வந்து முத்துக்கிட்ட மாட்டிக்கிறாங்களா அப்படின்றதையும் வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.